Good morning friends. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Bhagyathara draw number பார்த்தீங்கன்னா ஏழுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சாம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். பதினஞ்சாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா மூணு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருந்துச்சு. சைபர் இருபத்தி ஒன்று எட்நூற்றி நாலு முந்நூற்றி பதினொன்று அப்படிங்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா வந்த நம்பரில் ஒன் டூ செவன் அப்படின்றது ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா செவன் டூ செவன். வந்த நம்பரை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா ஒன் டூ செவன் அப்படிங்கிறது இருக்குது. வந்த நம்பரை பேஸ் பண்ணி ஒன் டூ செவன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு, அதாவது எட்நூற்றி நாலில் எண்பத்தி நாலு பாஸ் ஆச்சு. இங்கே எட்நூற்றி நாலு இருக்குது. அது கீழே பார்த்தோம் அப்படின்னா நேற்று மூணு ஒன்று முந்நூற்றி பதினொன்று ரிசல்ட்டு பாஸ் ஆகிருந்துச்சு. அதனால் மூணு ஒன்று பாஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி நியரஸ்ட்டே பார்த்தோம் அப்படின்னா டபுள் செவன் இருக்குது. டபுள் செவன் அப்படிங்கிறது நேற்று பாஸ் ஆகிருக்கு. ஒன் டபுள் செவன் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா செவன் டூ செவன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஒன் டபுள் செவன் பதிலாக two double seven box pass ஆகிருக்கு. நியரஸ்ட்டே பார்த்தோம் அப்படின்னா டபுள் செவன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா செவன் டூ செவன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸில் கொடுத்துருக்க க்ரீன் கலர் பாக்ஸில் செவன் டூ செவன் பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக இதில் பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று மூணு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நேற்று இருபத்தி ஏழு பாஸ் ஆகிருக்கு. பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழுங்கிறது இருக்குது. இருபத்தி ஏழு பாஸ் ஆச்சு, முப்பத்தி ஏழு பாஸ் ஆகலாம் அப்படின்னா எகைன் ஏழு வந்துச்சுன்னா, நேற்று ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு, இன்றைக்கும் ட்ரா நம்பர் ஏழு. அதனால் எகைன் ஏழு வந்துச்சு அப்படின்னா முப்பத்தி ஏழு வர சான்ஸ் இருக்கும். இருபத்தி ஏழு பாஸ் ஆச்சு, எகைன் சி போர்டில் ஏழு வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஏழுங்கிறது முப்பத்தி ஏழாக பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா இதில் பேலன்ஸ் நம்பர் பாருங்கள், ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று இல்லை ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது பேலன்ஸ் நம்பர் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா வந்த நம்பர்ஸோட எப்போவுமே சொல்கிறது என்ன நம்பர் ஏ போர்டில் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் நம்பர்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ ஏ போர்டில் ஏழு வந்திருக்கு. ஏ போர்டில் ஆறு வந்துச்சு அப்படின்னா ஆறை பேஸ் பண்ணி பாருங்கள். ஆறு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஏழு ஆறு ஏழு ரெண்டு. நேற்று ஏழு ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு ஏழு வரலாம், இல்லை ஆறு ரெண்டு மூணு வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறு ரெண்டு மூணு இல்லை ஆறு ரெண்டு ஏழு இல்லை ஆறு ஏழு அஞ்சு.
ஆறு அஞ்சு ஒன்று. இப்போ ஏ போர்டில் ஆறு வரலாம் அப்படின்னா ஆறு அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி ஏ போர்டில் ஒன்று ரெண்டு மூணு ஏ போர்டில் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த லைனில் கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள். எழுநூற்றி பத்து இரநூத்தி முப்பத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு இருக்குது. இங்கே ஒன்று மூணு இருக்குது. இங்கே ஏழு மூணு இருக்குது. இப்போ ஏழு மூணு ஏழு ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோன்னா ஏழு ஏழு ரெண்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் செவன் டூ செவன் அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. செவன் டூ செவன் பாஸ் ஆகிருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் த்ரீ சிக்ஸ் இருக்குது, சைபர் ஏழு அஞ்சு இருக்குது. செவன் டூ செவன் ஒன்று மூணு ஆறு. இப்போ இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு பாஸ் ஆச்சுன்னா மூணு ஏழோட ஒன்று வர சான்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தோன்னா ரெண்டு மூணு ஏழு. இந்த மாதிரி ஆப்போசிட்டில் பாருங்கள், ஏழு ரெண்டு ஒன்று மூணு ஜீரோ ஏழு. இப்போ டபுள் செவன் வந்திருக்கு. அதனால் ஜீரோ வர சான்ஸ் இருக்குது அப்படின்னா எழுபது வர சான்சஸ் இருக்கும். எழுபது வந்துச்சு அப்படின்னா செவன் ஜீரோ டூ. இங்கே பார்த்தோன்னாலும் செவன் ஜீரோ டூ இருக்குது. அதனால் ஜீரோ வரும் அப்படின்னா செவன் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஜீரோ வந்துச்சுன்னா செவன் ஜீரோ. செவன் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா இங்கே டூ ஜீரோ இருக்குது, செவன் ஜீரோ இருக்குது, செவன் ஜீரோ டூ பாக்ஸ் வர சான்சஸ் இருக்கும். இந்த மாதிரி சார்ட் பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போ ஏ போர்டில் எட்டு சாரி ஏழு வந்திருக்கு. ஏழுக்கு பதிலாக எட்டு வரலாம் அப்படின்னா எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள். எட்டு ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு ஏழு வந்திருக்கு. எகைன் ரெண்டு ஏழு வந்துச்சு அப்படின்னா எட்டு ரெண்டு ஏழு இல்லை எட்டு ஏழு ரெண்டு அந்த மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த மாதிரி ஏ போர்டில் என்ன நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி சார்ட்டில் இருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கலாம். இன்றைக்கும் ட்ரா நம்பர் செவன், அதனால் இன்றைக்கும் செவன் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா செவன் ஜீரோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா seven two zero box. Seven two seven வந்திருக்கு. ஜீரோ வந்துச்சுன்னா ஏபியில் செவன் டூ வந்துச்சுன்னா செவன் டூ ஜீரோ வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஏ போர்டில் ரெண்டு வந்துச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு, ஆறு வந்துச்சுன்னா அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, ஒன்பது வந்துச்சு அப்படின்னா தொள்ளாயிரத்தி பதினாலு, எட்நூற்றி இருபத்தி ஏழு ஆல்ரெடி அறுநூற்றி இருபத்தி ஏழு இருக்குது. எழுநூற்றி ஒன்று இல்லை ஒன்றோட பவர் ஆறு எழுநூற்றி ஆறு, இல்லை ஜீரோ டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஏழ்நூறு, ஆறு வந்துச்சுன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிறது நம்பர்ஸ் இருக்குது, சார்ட்டில் இருக்குது. பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டு மூணு ஒன்று இருக்குது. அதனால் சார்ட் பாருங்கள், சார்ட்டில் பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னு எப்போவுமே பேலன்ஸ் நம்பர் பார்க்கணும், அதுக்கு ஆப்போசிட்டில் நம்பர்ஸ் பார்க்கணும். இப்போ இருபத்தி ஏழுங்கிறது முப்பத்தி ஏழாக வர சான்சஸ் இருக்கலாம். அதனால் முப்பத்தி ஏழு வந்துச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு, அறுநூற்றி முப்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு இதை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். அடுத்து ஏழோட பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது நாலு. ரெண்டோட பவர் பார்த்தீங்கன்னா ஏழு, அதனால் எகைன் ஏழு வர சான்சஸ் இருக்கலாம். இன்றைக்கி ட்ரா நம்பரும் செவன், அதனால் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக பாருங்கள், கரெக்டாக பார்த்து எடுங்க, வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. நேற்று ரெண்டு நாள் டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கும் டபுள்ஸ் வரும் அப்படின்னா டபுள்ஸ் அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். டபுள் ஜீரோ இருக்குது, டபுள் நைன் இருக்குது, டபுள் த்ரீ இருக்குது, டபுள் ஜீரோ டபுள் சிக்ஸ் இருக்குது, டபுள் ஜீரோ இருக்குது. என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக எடுங்க. Okay friends, all the best, thank you.